வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஏன்டா அவன் அவன் ஒரு ஒரு கல்யாணம் பண்ணிட்டு வாழ்க்கையில் சின்ன பின்னமாக ஆயினுக்கிறான். ஆனால் இவனுக்கு நடக்கிற கார்த்திக் இப்போ தான் சனி ஒன்று விட்டுச்சுன்னு சொல்லிட்டு நிம்மதியாக தலைவன் வேறு லெவலில் ஒரு பக்கம் ட்ரிங்கை போட்டு சுற்றின்னு இருக்காரு. அவரை பிடிச்சின்னு ஒரு பக்கம் திரும்ப ஒரு கல்யாணம் பண்ணி வாழ்க்கையில் தூக்கி அப்படியே சும்மா மிகப்பெரிய ஒரு என்ன சொல்கிறது பாறாங்களை தூக்கி தலைமையில போடுவாங்களே அந்த மாதிரி திருப்பியும் கார் தலையில் போட பார்க்குறீங்க. என்ன நியாயம் சொல்லுங்கள் பார்க்கலாம். பாவம் அந்த மனுஷன் இப்போ தான் எல்லாம் டிப்ரெஷன் எல்லாம் விட்டுட்டு ஒரு பக்கம் சந்தோஷமாக இருக்காருன்னு நினச்சின்னு திருப்பியும் டிப்ரெஷனில் ஆகிறதுக்கு அவரை பிளான் பண்ணிருக்காங்க. இவங்க ஒரு பக்கம் ஜானும் இலக்கியாவும் போயிட்டு ஜாதகம் பார்த்துன்னு இருக்கான். அந்த ஜாதகக்காரன் அதுக்கு மேலே அவனுக்கு ரெண்டு மூணு கல்யாணம் ஆயிருக்கும் போல். அந்த கஷ்டத்தெல்லாம் நம்ம தலைவன் கார்த்தியும் போடணும்னு சொல்லிட்டு நல்ல யோகம், இவருக்கு ரெண்டாவது கல்யாணம் சிறப்பாக நடக்கும், சிறப்பாக பயப்படாமல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி விடுறேன். இதை கேட்டதான் ஒரு பக்கம் ஜானகிக்கு ஒரே சந்தோஷம். ஆனால் அதே செகண்டில் ஒரு ஃபோனு டிங் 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 டிங்னு கரெக்டாக இந்த ஓலையெல்லாம் அடி ஓலன்னுவாங்க, ஓலம் ஒன்று வருமே அப்படியே சங்கு உதுற மாதிரி ஓன்னு அந்த ஓலம் அடிக்குது. உடனே போயிட்டு எடுத்து பேசினா இந்த மாதிரி நம்ம இலக்கியோட மாமா ஃபோன் பண்ணி என்ன சொல்கிறாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி தான்மா அஞ்சலி தப்பிச்சிட்டா, அது மட்டும் இல்லாமல் வெளியே வந்ததோட மட்டும் இல்லாமல் உங்கள் அம்மாலாம் அடிச்சுட்டு உங்கள் அம்மா இருக்கிற ஃபோனையும் பிடுங்கி உடச்சி போட்டா உடச்சி போட்டால் அந்த இடத்துலேருந்து எஸ்கேப் ஆகிட்டா. அப்போ எங்கே போனால் என்ன ஆனான்னு சொல்லிட்டு தெரியல, எனக்கு தெரிஞ்சு உன்னை பழி வாங்க தான் வருவா, எதுக்கும் கொஞ்சம் நீ கேர்ஃபுல்லாக இரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, என்ன சொல்கிறதுன்னு ஒன்றா சொல்கிறதுன்னு அதாம்மா நடந்து போச்சு, நடந்து போனதை நம்ம என்ன சொல்ல முடியும், மாற்ற முடியாது, கொஞ்சம் பார்த்து உஷாராக பக்குவமாக இருந்துக்கோ, அவள் கொல்ல வெறியில் இருந்துக்கிறா, மொல்ல கொல்லாம விட மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு சுற்றினுக்கிறா டைலாக் விட்டுன்னு, கொஞ்சம் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் சரி ஓகே மாமா நான் பார்த்துக்கிறேன், அவளாம் எலி குஞ்சு மாமா வந்தாங்கன்னா அப்படியே சும்மா நசிக்க தூக்க புஸ்ஸுன்னு போட்டு போயினே வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. கேட்கறதுக்கு இதெல்லாம் நல்லா தான் இருக்குது. ஆனால் ப்ராக்டிக்கலாக வச்சா கொஞ்சம் கஷ்டம் தாங்க. கரெக்டாக நம்ம அஞ்சலிக்குன்னு ஒரு டெரரான ஒரு முகம் இருக்குது. அந்த முகத்தை பார்க்கணும்னு நினைக்கிறவங்கலாம் ஒன்றும் பண்ண தேவையில்ல, போய் அஞ்சலிக்கிட்ட கார்த்தி கார்த்தின்னு கூப்பிடுங்க. அந்த கடுப்புலேயே அவங்க மூஞ்சி அப்படியே சும்மா செவந்துட்டு ஒரு பக்கம், மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த போலீஸ் இருக்கார்ல நம்ம கௌதமோட ஃப்ரெண்டு கார்த்திக் இதுக்கு முன்னாடி ஆக்சிடென்ட் ஆகி வந்தபோது கூட ஃபோன் பண்ணி இந்த மாதிரி தான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார் இல்லை, அவர் வந்து கரெக்டாக அஞ்சலியை பார்த்துறாரு. உடனே கௌதம் ஃபோன் பண்ண இந்த மாதிரி அஞ்சலி இங்கே சுற்றின்னு இருக்கா, என்ன விஷயம் என்னன்னு சொல்லிட்டு தெரியல, ரொம்பவே படபடப்பாக இருக்கா, ஒரு ரவுடி கூட பேசினு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். சார் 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 அவளை அங்கேயே அப்படியே கொத்தா பிடிச்சி இங்கே வந்து அவளுக்கு வச்சு செஞ்சு விட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே அங்கேயே பிடிக்கிறது போனால் திடீர்னு கார்த்தி இந்த குறுக்க அந்த கவசிக்கு வந்தா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தி வந்து நிற்கிறாரு. ஏன்டா கார்த்தி டேய் உனக்கு வேறு வேலையே இல்லைடா சார், கம்முன்னு இருங்க, நான் போதையில் இருக்கேன், என்ன பண்ணணும்னு எனக்கே தெரியாது, அவள் தானே என் பொண்டாட்டி அஞ்சலி, இன்னைக்கு அவளை பாருங்க, இன்னைக்கு உண்டு இல்லை ஒன்றுன்னு பண்ணுறான், பொண்டாட்டியா பொண்டாட்டியில் ஒன்றும் இல்லை, அவள் யாருன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு செம்ம கோவத்தில் ஆக்ரோஷத்தில் அப்படியே சும்மா கண்ணு முட்டையெல்லாம் ஒரு பக்கம் செவுக்குது, அப்படியே சும்மா மீச ஒரு பக்கம் துடிக்குது போகிறாரு. போயிட்டு என்ன அடி அடிக்க போகிறாருன்னு சொல்லிட்டு தெரியலிங்க. ஒரு பக்கம் ஓன்னு ஒப்பாரி வைக்க போகிறாங்க அஞ்சலின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒப்பாரி வைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு மூச்சுக்கு நல்லா மூச்சவே நிறுத்திட்டாருன்னா ஒப்பாரி வைக்க வைக்க முடியும், அதையும் வைக்க முடியாதா? அடா போச்சுடா போனாடே. இன்றைக்கி நம்ம அஞ்சலியோட கதை கோவிந்தா ஸ்ரீனிவாசா கோவிந்தா அப்படி தான் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷன் சொல்லிட்டு போங்க. அப்போ தான் உங்களோட கருத்தும் உங்களோட இது எனக்கு தெரிய வரும். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.